நம்முடைய எண்ணங்கள், நினைவுகள், உணர்வலைகள், நம்முடைய சுவாசம் இதெல்லாம் எப்படி தொடர்ந்து அமைகிறது என்பதை ஞானகுரு அவர்கள் ஏற்கனவே நமக்கு பல விளக்க உரைகள் கொடுத்திருக்கின்றார்கள். இதில் சில நுண்ணிய உணர்வுகளை தெரியப்படுத்துகின்றார்கள். டிவி, ரேடியோ அந்தந்த ஸ்டேஷன்களில் இருந்து அவர்கள் அதை படமாகவும் ஒளி அலைகளாகவும் அதற்கென்ற சாதனங்களை வைத்து பெருக்கி இந்த காற்றிலே பரவச் செய்கின்றார்கள். நம் வீட்டிலே அதற்குண்டான சாதனத்தை ரேடியோவோ அல்லது டிவியோ நாம் நம் வீட்டிலிருந்து அதை திருப்பி வைத்தோம் என்றால் எந்த அலைவரிசையிலே நாம் திருப்பி வைக்கின்றோமோ அங்கே வைத்தவுடன் அந்த ஸ்டேஷனிலிருந்து வரக்கூடிய அலைக்கற்றைகளை அது இழுத்து படமாகவும் சப்தங்களாகவும் நமக்கு காட்டவும் செய்கின்றது. செவிகளிலே நாம் கேட்க முடிகின்றது. இது போன்றுதான், அதாவது ஒரு மிளகாய் அதில் இருக்கக்கூடிய காரம் அழுத்தம் என்று சொன்னால் அது ஒரு அலைவரிசை. ஒரு உதாரணத்திற்கு இது போன்றுதான் ஒவ்வொரு மனிதர்களும் தான் பேசி எண்ணி வெளிப்படுத்தப்பட்ட அலைகள் இது அனைத்துமே ரேடியோ டிவி ஸ்டேஷனிலிருந்து ஒளிபரப்புவது போன்று இந்த காற்று மண்டலத்திலே அலைகளாக சூரியனுடைய காந்த சக்தியால் கவரப்பட்டு அலைகளாக படர்ந்து கொண்டேதான் இருக்கின்றது. நாம் டிவி ரேடியோவை செயற்கையாக உருவாக்கி அதற்குண்டான சாதனத்தை வைத்து நாம் இழுத்து நாம் பார்க்கின்றோம், காணுகின்றோம், தெரிந்து கொள்கின்றோம். இதே போன்றுதான், ஏனென்றால் இதையெல்லாம் மனிதன் கண்டுபிடித்ததுதான். இயற்கையில் இயங்குவதைத்தான் இவ்வாறு கண்டுபிடித்து சாதனங்களாக உருவாக்கி வைத்துள்ளார்கள். ஆக மனிதனுக்குள்ளும் இத்தகைய உணர்வுகள் ஒரு ஸ்டேஷன் போன்று பதிவாகி வைத்திருக்கின்றோம். அதாவது நாம் பேசக்கூடிய பேச்சு, வெளிப்படுத்தக்கூடிய மூச்சுகள் எல்லாமே இந்த காற்று மண்டலத்தில் இருக்கின்றது, நம் உடலிலும் இருக்கின்றது. சூரியனுடைய காந்த சக்தி அலைகளாக வைத்திருக்கின்றது, ஒரு பேங்க் போன்று. அதாவது மனிதன் உயிருடன் வாழும் காலத்தில் அவன் வெளிப்படுத்த அனைத்துமே இங்கே சுரண்டு கொண்டிருக்கின்றது. வாழ்ந்த பின்னும் அவர்கள் உடலை விட்டு பிரிந்து சென்றாலும் அந்த அலைகள் இங்கே சுரண்டு கொண்டுதான் உள்ளது. அதற்கு ஒரு உதாரணம் சொல்லலாம் புரியும்படியாக. சில நேரங்களில் நாம் இரவுகளிலே ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தாலும் கூட கெட்ட கனவோ இது போன்ற நிலையில் ஏதாவது அந்த சந்தர்ப்பத்தில் வந்துவிட்டோம் என்றால் கனவாக வருகின்றது. அதற்கு காரணம் என்ன என்றால், பகலிலே நாம் எடுத்துக்கொண்ட உணர்வுகள் அது அனைத்துமே நம் ஆன்மாவிலே சேருகின்றது. அதிலே வேதனையோ கோபமோ ஆத்திரமோ பயமோ இது போன்ற உணர்வுகள் அதிகமாக அழுத்தமான நிலையில் நமக்குள் அந்த நேரத்திலே பதிவாகி இருந்தால் இரவிலே புலனடங்கி தூங்கும் பொழுது திடீரென்று நம்மை தூக்கத்திலிருந்து எழும்படி செய்து யாரோ நம்மை அடிக்க வருவது போன்றோ, கழுத்தை நெரிக்க வைப்பது போன்றோ, அல்லது வித்தியாசமான நிலையில் ஏதோ உருவங்களோ அந்த உணர்ச்சிகள் நம்மளை எழும்படி செய்து நம் தூக்கத்தை அது கெடுத்து விடுகின்றது. இதையெல்லாம் நாம் பார்க்கின்றோம். அதனால் இதையெல்லாம் பகலிலே பதிவானது இரவிலே அதனுடைய நினைவலைகள் நம் ஆன்மாவிலே கலந்திருப்பதை சுவாசமாக மாறி உயிரிலே படும் பொழுது அது அழுத்தம் அதிகமாக இருந்தால், இப்பொழுது ரெண்டு ரேடியோ ஸ்டேஷனிலிருந்து பக்கத்து பக்கத்தில் வந்தால் எப்படி அது ரெண்டும் சேர்ந்து ஒன்றாக கேட்கின்றதோ, ரெண்டு டிவி ஸ்டேஷன்லேருந்து வருவதை அலைவரிசையில் ஒன்றாக வந்தால் எப்படி ரெண்டும் கிராஸ் ஆகின்றதோ, இதுபோன்று நம் ஆன்மாவிலிருந்து இப்படி நம்மை அந்த உணர்ச்சிகள் இயக்கி விடுகின்றது. அதில் எது வலுவோ அதுதான் இயக்கும். ஆனால் இதற்கு காரணம் என்ன என்றால், நாம் பகலிலே எடுத்தோம், ஆனால் எடுத்த உணர்வலைகள் இந்த காற்று மண்டலத்திலே பரவி இருக்கின்றது. அது காற்று மண்டலத்திலே பரவி இருப்பதால் தான் நம்மை அது வந்து புலனடங்கி தூங்கும் பொழுதோ மற்ற நேரங்களில் இயக்குகின்றது. அந்த அலைகளே இல்லை என்றால் நம்மை அது போன்ற உணர்வுகள் இயக்காது. அசம்பாவிதமான கனவோ சில தீமை செய்யக்கூடிய நிலைகளோ வராது. ஆக இதையெல்லாம் அதாவது அக்காலங்களிலே வால் நட்சத்திரம் என்று சொல்வார்கள். எதனுடைய ஈர்ப்பிலும் சிக்காது ஒதுங்கக்கூடிய தூசு மண்டலங்கள் ஒரு பிரபஞ்சத்திலே அது ஒதுங்கி ஒரு நீண்ட வால் போன்று அது உருவாகிவிடும். அதான் வால் நட்சத்திரம் என்று சொல்வது. இது யார் ஈர்க்கப்படுகின்றார்களோ அல்லது அதாவது எந்த மண்டலத்திலே அல்லது சூரியனுக்கு போகும் பாதையிலே கோள்களோ மற்றவைகளை இழுத்தால் அதற்குள் அது வந்து இணைந்து விடுகின்றது, கருகி விடுகின்றது. ஆனால் அந்த பிரதேசத்திலே விஷத்தன்மையாக பரவுகின்றது. இது போன்றுதான் மனிதர்கள் வெளிப்படுத்தக்கூடிய உணர்வலைகள் இப்படி ஒதுங்கி வருவதை நாம் நம்முடைய எண்ணத்தால் கவர்ந்து விட்டால் நமக்குள் வந்து நம்மை தீமை செய்யக்கூடிய நிலைகளாக அது அமைத்து விடுகிறது. அது இதை மாற்றுவதற்குத்தான் விநாயகர் சதுர்த்தி. அது இத்தகைய காற்றில் இருக்கக்கூடிய இந்த தீமைகள், தீய வினைகள், தீமை செய்யக்கூடிய உணர்வுகளை மனிதர்கள் வாழும் பகுதிக்குள் வராதபடி தடுத்து நிறுத்த வேண்டும். அதிலிருந்து அதை அப்புறப்படுத்த வேண்டும். இதுதான் சதுர்த்தியினுடைய முக்கியமான அம்சம். இதுதான் சாஸ்திரங்களிலே விநாயகர் சதுர்த்தி என்று விநாயகனை களிமண்ணால் செய்து கடலிலே கொண்டு போய் கரைக்கும்படி காண்பித்தார்கள். அதாவது தீமை செய்யக்கூடிய வினைகளை நாம் யாரும் இழுக்காதபடி, அதை யாருடைய ஈர்ப்புக்குள்ளேயுமே அது வரவில்லை என்றால் சிறுக சிறுக அது ஒதுங்கி, ஆனால் கடலில் இந்த விஷத்தன்மைகள், உப்புத்தன்மை அதிகம், இந்த விஷத்தன்மை அந்த விஷத்தன்மை ஒன்றுபடும் பொழுது அந்த கடல் அலைகள் அலை அலையாக வரும் பொழுது இது சிறுக சிறுக இழுத்து அதற்குள் அமிழ்த்துவிடும். இதைத்தான் புறநிலைகளிலே இப்படி களிமண்ணால் செய்த விநாயகரை கடலிலே கரைப்பதாக அந்த தீமைகளை அங்கே கரைக்க வேண்டும் என்று காட்டினார்கள். ஆனால் இன்று நாம் களிமண்ணால் செய்த பொம்மையைத்தான் கரைக்கின்றோம், தீமைகளை கரைக்கவில்லை.
ஏன்னா நாம் பேசியது இன்னொரு உடலில் வித்தாக பதிவாகின்றது. சண்டை போட்டது, வேதனைப்பட்டது, சங்கடப்பட்டது எல்லாமே சூரியன் எடுத்து வைத்து அலைகளாக வைத்திருக்கின்றது. நம் உடலில் இருக்கக்கூடிய உணர்ச்சிகள் உந்தி விட்டால் அது பசிக்கு வரும் பொழுது இந்த உயிருக்கு எட்டுகின்றது. கண்ணு வழி இந்த நினைவுகள் உணர்ச்சிகளை தூண்டி எண்ணமாக்கி இந்த தீய வினைகளாக நுகரும்படி செய்து நம் அணுக்களை எல்லாம் அது மாற்றி அமைத்து விடுகின்றது. அது இதைத்தான் தீய வினை என்று சொல்வது. இதை கரைக்க வேண்டும் என்பதுதான் விநாயகர் சதுர்த்தி என்று களிமண்ணால் பொம்மையை செய்து அங்கே கடலிலே கரைக்க வேண்டும் என்று காண்பித்தார்கள். ஆக நம்மை அறியாத உடலிலே சேர்ந்த நம் உடலுடன் ஒட்டி இருக்கக்கூடிய இந்த தீய வினைகளை கரைக்க வேண்டும் என்பதுதான் ஞானிகள் சொன்னது. கரைக்க வேண்டும் என்றால் அதற்கென்று தனியாக நாம் ஒன்றும் செய்ய வேண்டியதில்லை. அதற்கு சாப்பாடு இல்லாமல் செய்ய வேண்டும். சாப்பாடு இல்லாமல் செய்துவிட்டால் எதுவுமே மடிந்துவிடும். ஒரு செடியாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, அதற்கு நீரை ஊற்றவில்லை அல்லது அதற்கு சத்து கிடைக்கவில்லை என்றால் அது மடிந்து விடுகின்றது, பட்டு போய் விடுகின்றது. இதுபோன்று நம் உடலில் இருக்கக்கூடிய தீய அணுக்களுக்கு சாப்பாடு இல்லாமல் நாம் செய்ய வேண்டும். அந்த சாப்பாடு இல்லாமல் செய்ய வேண்டும் என்றால் அதோடு போய் நாம் மோத வேண்டியதில்லை. இந்த பரமாத்மாவிலே தான் அந்த தீமை செய்யக்கூடிய அலைகள் அதற்கு தொடர்ந்து ஜீவன் கொடுத்து கொண்டிருக்கின்றது. அதிலிருந்து தான் உடலில் வந்து அது உணவாக எடுத்து வேலை செய்கின்றது. ஒரு செடியில் வித்தை உருவானது என்றால் அதை மீண்டும் பூமியிலே ஊண்டினோம் என்றால் தாய் மரத்தினுடைய செடியினுடைய அந்த சத்தை கவர்ந்து தான் அது விளைகின்றது. ஆனால் இதனுடைய உண்மைகளை பற்றி செடி கொடிகளுக்கோ மிருகங்களுக்கோ மற்ற உயிரினங்களுக்கோ தெரியாது. நுகர்ந்த நிலைகளுக்கொப்பதான் அது இயக்கும், அதனுடைய இயக்கமாகத்தான் அது செயல்படும். அவைகளுக்கு அதை அறியும் ஆற்றலோ பிரித்தாளும் நிலைகளோ இல்லை. ஆனால் மனிதனோ தன்னை அறியக்கூடிய நிலையில் பெற்றவன், இதையெல்லாம் உணர்ந்து அறியக்கூடிய ஆற்றல் பெற்றவன். ஆதியிலே முதல் முதல் மனிதன் அகஸ்தியன் இத்தகைய பேருண்மையை கண்டான். அவன் உணர்வை பின்பற்றி சென்ற அனைவரும் சப்தரிஷி மண்டலங்களாக சப்த ரிஷிகளாக இருக்கின்றார்கள். அது அவர் உருவாக்கிய தத்துவம் தான் இந்த விநாயகர் சதுர்த்தி என்ற தத்துவம். ஆகவே எத்தகைய தீமை இருந்தாலும் ஞானிகள் உணர்வு உணர்வு கொண்டு அதை வேக வைத்து நாம் மாற்றி அமைக்க வேண்டும். ஒரு பருப்பு இருக்கிறது என்றால் அது வித்தாக இருந்தால் மண்ணிலே போட்டால் முளைத்துவிடும். ஆனால் அந்த வித்தையை நாம் வேக வைத்து விட்டால் அதை மண்ணிலே ஊண்டினால் முளைக்காது. இதே போல அதிகாலையிலே ஒவ்வொரு நாளும் எல்லோரும் சேர்ந்து அந்த துருவ நட்சத்திரத்துடைய சக்தி எடுக்க பழகிக்கொள்ள வேண்டும். துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் நாங்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா புருவ மத்தியில நினைவை செலுத்தி அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி எங்கள் இரத்த நாளங்களை கலக்க வேண்டும். எங்கள் உடல் முழுவதும் படர வேண்டும். எங்கள் உடலில் இருக்கக்கூடிய ஜீவான்மா ஜீவாணுக்கள் அனைத்தும் பெற வேண்டும் ஈஸ்வரா என்று உள்முகமாக உடலுக்குள் செலுத்தி இந்த தீவினைகளை எல்லாம் வேக வைத்து நம் ஆன்மாவை, ஜீவான்மாவை, உயிரான்மாவை இப்படி நாம் சுத்தப்படுத்த வேண்டும். இப்படி எல்லோரும் செய்ய செய்ய யாருடைய உடலுக்குள்ளும் இத்தகைய ஈர்ப்பு நிலைகள் இல்லை என்றால் பரமாத்மாவிலே பதிந்துள்ள அந்த தீய வினைகள், தீய அலைகள் அது சூரியனுடைய காந்த சக்தியால் அது மேலே இழுத்து செல்லக்கூடிய நிலையிலாகி அது கடல் அலைகளை கொண்டு போய் பூமியின் ஈர்ப்பிலே அமிழ்த்திவிடும். இந்த பரமாத்மாவும் தூய்மையாகிவிடும். பரமாத்மா தூய்மையானால் இங்கு வாழக்கூடிய மனிதர்களும் மகிழ்ச்சியாக வாழ முடியும், ஆனந்தமாக வாழ முடியும். இதுதான் விநாயகருடைய சக்தி சதுர்த்தியினுடைய முக்கியமான அம்சம். ஆக தீமைகளுக்கு நாம் உணவு கொடுக்காதபடி நாம் தடை செய்ய வேண்டும், அதை தடைப்படுத்தி பழக வேண்டும். இதைத்தான் ஞானகுரு அவர்கள் இந்த உபதேச வாயிலாக நமக்கு தெரியப்படுத்துகின்றார்கள்.